நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி வந்து நம்ம சோச்சுக்காங்க நோக்கி போயிட்டுருக்கோம். அப்படியே அந்த வியூவை பார்த்துட்டே வாங்க. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடன்கள். நம்ம வந்துட்டு என்ன சொல்கிறது, தேவைக்கு அதிகமாக கடன் வாங்கின பிறகு அந்த கடன் வாங்கி செலவு பண்ணும்போது இருக்கிற சந்தோஷம் அடைக்கும் போது இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. அதனால் வந்து நம்ம லைஃபே ஸ்பாயில் ஆகும், நம்ம கேரக்டர் ஸ்பாயில் ஆகும், எல்லாமே ஸ்பாயில் ஆகும். இல்லை இருக்கிறத எல்லாத்தையும் இழந்து ஆண்டியாக கூட ஆயிடலாம். ஆண்டியா மீன்ஸ் ஒன்றும் இல்லை, எம்டி ஆயிடுவோம். ஸோ அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா உறவுகள் எதுவுமே நிற்காது, யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு தன்னை மீறி வந்து எந்த ஒரு விஷயம் நடக்காது. ஒரு சின்னதாக ஒரு மிஸ்டேக் நடக்கும்போதோ, சின்னதாக ஒரு தவறு நடக்கும்போதோ அதை நீங்கள் சரி பண்ணிக்கிட்டீங்க வச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு நம்ம அவன் என்ன நினச்சிருவானோ, இவன் என்ன நினச்சிருவானோ, ஐயோ நம்ம அவங்க பயங்கர ப்ரௌடாக பேசுகிறாங்க, அவங்க முன்னாடி நம்ம ஒன்றும் இல்லாமல் ஆகிட்டு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கடன்களை வாங்கி தாறுமாறாக கடன்களை வாங்கிட்டு திரும்ப அதை அடைக்க முடியாமல் இருக்கிறதெல்லாம் இழந்துட்டு யார் முன்னாடி நல்லா வாழணும்னு நினைக்கிறியோ அவங்க முன்னாடி எல்லாம் அசிங்கப்பட்டு மானப்பட்டு எல்லாம் பட்டு செருப்படிப்பட்டு சின்ன படணும். ஏன்னா கடனுங்கிறது வந்து அவ்வளோக்கு ஒரு மோசமான ஒரு விஷயம். இந்த உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மணிக்கு வந்து ரொம்ப வேல்யூ, மணி வந்து காசு பணத்துக்கு தான் வேல்யூ அதிகம் அப்படிங்கிற மாரி இந்த ஜெனரேஷனை ஃபுல்லாக மாறிடுச்சு. முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறத வச்சு வாழ்ந்து அதுக்கு தகுந்த மாதிரி, ஏன்னா தற்சார்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை வந்து இப்போ நீங்கள் காலங்கள் வந்து முன்னேறிக்கிட்டு இருக்குது. அதனால் வந்துட்டு நம்ம வந்து எல்லாம் பண்ணணும் அப்படிங்கும்போது முடிஞ்ச அளவுக்கு சம்பாரித்து பண்ணுங்கள். ஒரு 1000 ரூபா சம்பாதிக்கிறீங்கன்னா 300 ரூபா கடன் வாங்குங்க. அப்போ தான் வந்து வரப்போகிற கமிட்மெண்ட்டும் அடைக்க முடியும், இந்த 300 ரூபாயும் அடைக்க முடியும், பேலன்ஸ் உங்களுக்கு ஒரு 300 ரூபா லாபம் நிற்கும். அப்படி இல்லாமல் நீங்கள் சம்பாதிக்கிறது 1000 ரூபா இருந்தால் ஒரு 10,000 ரூபா கடன் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதை வந்து கண்டிப்பாக அடைக்க முடியாது. இதை வச்சு அதை பார்ப்போம், அதை வச்சு இதை பார்ப்போம், இதை வச்சு இதை பார்ப்போம், கடைசியில் பார்த்தா எதுவுமே இல்லாமல் ஓட்டையாண்டியாக நின்றுட்டு வரப்போகிற நாய் பேயெல்லாம் நம்ம வந்து உதாசனப்படுத்தும் கடன் ஆகிட்டோன்னா. ஸோ நல்லா நீ வாழ்ந்தா இது வந்து ஏன் மோஸ்ட்லி நிறைய பேருக்கு கடன் வருது அப்படின்னா, தனக்கான வாழ்க்கையை வந்து தனக்காக வாழ்கிறது கிடையாது, மற்றவங்களுக்காக எல்லாம் டெடிக்கேஷன் பண்ணுமே, அவங்க என்ன நினச்சிருவாங்க இவங்க என்ன நினச்சாங்க எல்லாம் பண்ணிவிட்டு அவங்க எல்லாமே இவங்களுக்கு இவங்க வந்து எல்லாத்துக்கும் போய் பார்த்து வச்சுக்கிட்டு இவங்களோட பொழப்பெல்லாம் விட்டுட்டு போய் பார்த்துக்கிட்டு வச்சுட்டு இருக்கும்போது இவங்க விழும்போது யாருக்காக ஓடி ஓடி பார்த்தாங்களோ அவங்களாம் கை கொடுப்பாங்கன்னா 100% கை கொடுக்க மாட்டாங்க. ஸோ நீ நல்லா இருக்கிற வரைக்கும் எல்லா உறவும் வழியில் போகிற வரவங்க கூட உனக்கு சொந்தக்காரன் தான். நீ வந்து நல்லா இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்தோன்னா உன்னை சொந்தக்காரன் கூட உதாசீனம் தான் படுத்துவாங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு தன்னால் முடியும் அப்படின்னா கடன் வாங்கி தான் பண்ணுங்களேன். முடியாதுன்னா இருக்கிறத வச்சு வாழ பழகுங்க. இன்றைக்கி இந்த கமிட்மெண்ட்டை தள்ளி போட்டு நாளைக்கு மாறும், நாளைக்கு அது தேவையில்லாமல் கூட போயிடலாம். ஸோ இன்றைக்கி கடன் வாங்கி இதை பண்ணணும் வைக்கணும் அவசியமே கிடையாது.
ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பணத்தை வந்து கசக்கி கீழே தூக்கி போட்டாலும் அதோட வேல்யூ, ஒரு பணம் வந்து இப்போ வந்து ஒரு 500 நோட்டு இருக்குது. அந்த 500 நோட்டை வந்து நம்ம வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பார்த்தாலும் அது வேல்யூ தான், கசக்கி போட்டாலும் அது வேல்யூ தான், அதில் காரி துப்பி போட்டாலும் வேல்யூ தான், இல்லை காலால் மிதித்து போட்டாலும் அது வேல்யூ தான். ஆனால் அது வேல்யூ குறையவே குறையாது. அதுமாரி நம்மளோட மனுஷனோட வேல்யூவும் வந்து நம்ம கரெக்டாக வச்சுக்கணும். அதுக்கு வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து அந்த பணத்தை கசக்கினாலும் போனாலும் என்ன பண்ணாலும் அதோட வேல்யூ வந்து குறையவே குறையாது. அது கிழிஞ்சால் கூட வந்து செல்லில் டேப் போட்டு போய் பேங்கில் கொடுத்தா அதுக்கு அது வேல்யூ அப்படியே தான் இருக்கும். அதேமாரி நம்ம தோல்வியுற்று விடும்போது தன்னோட வேல்யூ வந்து இழக்கக்கூடாது. தன்னம்பிக்கைங்கிற ஒரு வேல்யூ இழக்காமல் போராட கற்றுக்குங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிப்பீங்க. ஸோ அதை விட்டுட்டு நம்ம கடன் ஆகிட்டோம் வச்சுட்டோம் நம்மளால் மீள முடியாது வைக்க முடியாது அப்படின்னு யோசிங்க. ஏன் இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறேன்னா, ஒரு சகோதரர் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு பர்மிட்டும் முடிஞ்சது, ஊருக்கு கிளம்பி போயிட்டாப்புல மேரேஜ் பண்ணலாம் அப்படின்னு. 24 வயசில் வந்தாப்புல, இப்போ வந்து 27 வயசு மேரேஜ் பண்ணலாம். அங்கே போய் பார்த்தா கடன்கள் அப்படியே தான் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, புள்ள தானே வெளிநாட்டில் இருக்கிறான்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆடம்பர செலவுகள் அது இதுவும் பண்ணி வச்சுருப்பாங்க போல். இங்கே போய் பார்த்து திரும்ப, எம்மா நான் இவ்வளோ தான் சம்பாரிச்சு அனுப்பிட்டேன், என்னம்மா இப்படி பண்ணி வச்சிங்கன்னா, அப்படியே கடன்காரனுக்கு இது வந்து தம்பி நீ வந்தவன் தருவாங்க போவாங்கன்னு சொன்னால், இதெல்லாம் உங்கள் அப்பா அம்மா சொன்னாங்கப்பா என்னப்பா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த சகோதரன் வந்து அவங்கள சரி நான் பார்த்து செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வீட்டில் கேட்குறான் அந்த தம்பி, ஏம்மா நானே மாதமாக சம்பளம் எடுக்கும்போது இங்கே அனுப்பிச்சி விட்டேன், நான் இங்கே என்ன வச்சுருக்க முடியும், ஏன் திரும்ப வந்து இதுமாதிரி பண்ணிக்க வைக்கும்போது எல்லாம் வந்து தலையை தொங்கல் போட்டு நின்றுக்கிட்டு இருந்துக்கிறாங்க. எல்லாம் வெளிநாட்டு வேலைங்கிறது வந்து பார்த்தோன்னா இப்போ நல்லா கவர்மெண்ட் வேலை மாதம் மாதம் சம்பளம் வரும், அதேமாதிரி ஊருக்கு வந்தாலும் சம்பளம் வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. இங்கே வந்து 30 நாள் கடுமையாக உழைச்சா மட்டும்தான் லேபர்களுக்கு வந்து காசு கிடைக்கும். லேபர் வேலைக்கு லேபராக ஒர்க்கராக வந்தவங்க எல்லாத்துக்குமே. அதை விட்டுட்டு அதேமாதிரி இங்கே ஒர்க் பண்ணுறவங்க மேலே மிஸ்டேக் நிறைய இருக்குது. இங்கே நடக்கிற சூழல் வந்து நம்மளை யாரோ தப்பாக எடுத்துருவாங்களோ தப்பாக நினச்சிருவாங்களோன்னு சொல்லிட்டு இங்கே நடக்கிற சூழ்நிலைகளை சொல்கிறதே கிடையாது. இங்கே வந்து ஏதோ இவங்க வந்து ராஜ வாழ்க்கை வாழ்கிற மாதிரியும் அங்கே ஏதோ பயங்கர ப்ரௌடாக பேசி வச்சு வச்சு ஐயோ அவங்க வெளிநாடுனா பயங்கரம்னு வர யங்ஸ்டர்களை மனசுலேயும் வந்து ரொம்ப இந்த விஷயங்கள் பாதிச்சுக்கிட்டு இருக்கு. தம்பி வெளிநாட்டுக்கு என்ன சொல்கிறது, எங்கள் ஊரில் வந்து ஒரு அண்ணன் வந்து வெளிநாட்டில் இருந்தார். அப்போ வந்து நான் எங்கள் அப்பா எல்லாம் போய் அவங்கள்ட்ட வீசா கேட்க போயிருந்தோம். அப்போ சொன்னார், தம்பி வெளிநாட்டு வேலைலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நாளைக்கு அங்கே போயிட்டு கஷ்டமாக வச்சு வச்சுன்னு சொல்லக்கூடாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு வந்து ஓப்பனாக பேசினாப்புல. சரி எல்லாம் துணிஞ்சு வந்தால் அது வேறு லெவலு. நீ எந்த பாஸில் போனாலும் சரி தான், எந்த இதில் போனாலும் சரி தான், வேலை கஷ்டமாக தான் இருக்கும். தனிமை முதல்ல குடும்பத்தோடு வந்துட்டு அங்கே போனால் தனிமையை உன்னை வாட்டி எடுக்கும். ஸோ எல்லாம் நீ தான் அனுசரித்து தான் வாழணும் வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி நான் இப்போ வந்து இப்படி இருக்கேன் போகிறேன்னு நான்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படின்னு அந்த அண்ணன் சொன்னாங்க. ஸோ அதேமாதிரி நான் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை, சரி நமக்கு கஷ்ட சூழ்நிலை வருவோம், வேலை பார்ப்போம், போவோம் வரணும். அதேமாதிரி யாரும் வெளிநாட்டுக்கு வர வேணாம்னு சொல்லலை. இங்கே வந்து ராஜ வாழ்க்கை வாழலாம் அப்படின்னு நினச்சிட்டு கடன்களை வந்து தாறுமாறாக வாங்கிட்டு வராதிங்க.
வீசாவுக்கு ஃப்ரீ வீசா இருந்தால் வாங்க, இல்லை கொஞ்சம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி காசு விரட்ட முடியும் கட்டிட்டு வாங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் வந்து கட்டின காசே எடுக்க முடியாது, 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு எடுக்க முடியாது வந்து அப்ரண்டிஸ் மாரி வந்து ஒர்க் பண்ணிட்டு கிடக்காதீங்க. இப்போ வந்து ஒரு கம்பெனியில் வந்து 50,000 சம்பளம் வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு 75-80 பேர் வந்திருக்காங்க. ஆனால் இங்கே கூட்டி கழிச்சு பார்த்தா 12,000 கூட நிற்கல மாதம். சாப்பாடு செலவு என்னென்ன கழிக்கணுமோ எல்லாம் கழித்து பார்த்தோன்னா, ஃபோன் செலவு எல்லாம் கழிச்சு பார்த்தா ஒரு 12,000 கூட நிற்க முடியாது. இந்த 12,000 நான் அங்கேயே இருந்தோன்னா எப்படா நான் கடன் 2,25,000 வந்து கட்டிட்டு வந்திருக்காங்க. ஸோ எப்படா நான் கடன் அடைக்கிறது? ஒரு மாதத்துக்கு 12,000 எவ்வளோ? 2,25,000னா 24 மாதம் ஒர்க் பண்ணால் அந்த தான் அந்த 2 லட்சம் சொச்சம் எடுக்கலாம். அப்போ வந்து அதுக்கு வட்டிலாம் பார்த்தோன்னா இவன் கை காசு போட்டு தான் கட்டுற மாதிரி வரும். ஸோ இதுமாரி வந்து நஷ்ட கணக்கில் மாட்டிக்கிட்டு நாளைக்கு லைஃபே ஸ்பாயில் பண்ணுறாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஊர்லேயே வந்து அப்பா அம்மா மூச்சு இருக்கும்போதே வந்து ஏதோ ஒரு பிஸ்னஸோ இல்லை வந்து சொந்தமான ஏதோ ஒரு பண்ணி ஒன்று பொழைக்க பார்த்துங்க. அதை விட்டு இங்கே வெளிநாட்டு போனால் தான், வெளிநாட்டுக்கு வந்தால் மூளையே மங்கிரும். இப்போ காலைல ஏஞ்சி வேலைக்கு போக, சாயந்தரம் வரும், இதே ரொட்டீனாக பழகிரும். அதன் பிறகு லைஃபுங்கிறதே நம்மளே நம்மளை காப்பாற்றிக்கணும், இன்னொரு லைஃப்பை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லிட்டு மேரேஜ் லைஃப்பும் நீங்கள் தள்ளி போட்டுக்கிட்டே கடன் முடியும் கடன் முடியும் கடன்லாம் சாகிற வரைக்கும் முடியாது. கமிட்மெண்ட் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ கல்யாண வயசில் வந்துட்டு ஒர்க் பண்ணுற சகோதரர்கள்லாம் போய் கல்யாணம் பண்ணுங்கள். கல்யாணம் பண்ணிவிட்டு எல்லாமே யாருமே வச்சுக்கிட்டுலாம் ஒன்று எப்படிப்பட்ட கோடீஸ்வரனாக இருந்தாலும் கல்யாணம் பண்ணும்போது அவனுக்கு சின்னதாக ஒரு கடன் இருக்க தான் செய்யும். எல்லாம் சமாளிக்கலாம். அப்போ வந்துட்டு நீ இன்றைக்கி வந்து என்ன பண்ணலாம், யாரை திருப்திப்படுத்த நினைக்கிறோம், நாளைக்கெல்லாம் அவங்க கூட இல்லாமல் கூட போகலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்கள் லைஃப்பை பாருங்கள். உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு ஸ்பைரை, அந்த என்ன தோனி, MS Dhoni அவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு ஸ்பார்க், அந்த ஃபயரை வந்து வெளிக்கொண்டு வந்தால் லைஃப்லாம் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி தோனி சொல்லுவார். அதுமாரி நீங்கள் வந்து உங்கள்கிட்ட இருக்கிற அந்த ஃபயரை வெளிப்படுத்தி எந்த இடத்த விட்டாலும் நீங்கள் போராடி ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை வளர்த்துங்க. அதை விட்டுட்டு நம்ம லைஃப் முடிஞ்சிச்சு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வட்டம் போட்டு அந்த வட்டத்துக்குள்ளே நிற்காதீங்க. இவ்வளோ தான் நம்ம லைஃப்னு ஓடுங்க, ஓடிக்கிட்டே இருங்க. நீங்கள் நடக்க ஆரம்பிச்சிங்கன்னா வழிகள் பிறந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிருங்க. பயணங்கள் தொடரும். நன்றி, வணக்கம். கடன் வாங்காதீங்க.